அல்லாஹு குரானில் அந்த நாளில் நீ பார்ப்பீங்க அவர்கள் போதைப்பிடித்தவர்களாக பயத்தினால் அச்சத்தினால் மக்கள் போதையுடையவர்களாக இருப்பார்கள் என்பதை குரான் தெளிவாக விளங்கப்படுத்துகிறது எளியமானவர்கள் அப்படி அப்படி பயங்கரமான நாளில் அல்லாஹு தாலாச நபர்களுக்கு அல்லாஹு தாலா ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாவுடைய அரசுடைய நிலையை அல்லாஹா கொடுக்கிறார்

இவரும் இந்த அதிகரிக்கு இந்த விலை கெட்டுக்கு என்பதை உலமாக்கள் கிட்ட தெரியவாக குறிப்பிட்டிருக்கிறார் யாரெல்லாம் குறும்புதார்களோ யாரெல்லாம் குடும்பதாரியோ வீட்டுடைய அரசர் கணவன் ஒரு ஊருடைய நிர்வாகி அந்த பள்ளியுடைய நிர்வாக இருக்கடைய தலைவர் இணைவானவர்களை பொறுப்படுத்துறதல்ல இதெல்லாம் சொல்ல சொன்னாங்க நீதியான அரசர் யாருக்கு என்ன வந்தாலும் ஏதோ வாப்பாவுக்கா என் வாப்பாவுக்கு தான் கற்பணிக்க வந்தாலும்

என்ன சாதித்து கொள்ளலாம் இவர தப்ப மறைச்சு ஓட்டே நாங்க மறைச்சிட்டால் இது நீதியான அரசன் அல்ல அந்த நேரத்தில் நாம் அதற்குரிய அடுத்த கட்ட தண்டனையை மக்களுடைய மைதானத்தில் பெற்றுக் கொள்ள வேண்டியிருக்கும் இளையவானவர்களே சொன்னாங்க நீதியான அரசன் நீதி என்பதை அதை எந்த விதத்திலே நீதியாக இருக்க வேண்டும் என்பதை

தத்தம் கொதிக்கக்கூடிய ஒரு படு பருவம் என்ன நாங்கள் சொல்லுவோமே அந்த பருவத்தை எல்லா பாவத்தையும் செய்வோமேன்னு எல்லாரும் இணைக்கக்கூடிய நிலைமைகள் எத்தனை வாலிபர்கள் எத்தனை பேர் ஒரு வருஷம் கொண்டாடிகிறாங்க கணியமானவர்கள் நல்லா பாதுகிறாங்க அதே நிலைமைகளில் நோக்குவராக இந்த நிலைமைகளில் எல்லா மக்களும் அவர்கள் விருந்தோடக்கூடிய நாள் உமாவை கண்டு உண்டு வாப்பா வாப்பாவு கண்டு மகன் மகிழ் பெற்றோர்கள்

எனக்கு பதார கஷ்டமாக இருக்குது வேற யாருக்கும் கட வாங்க மாட்டார் போக மாட்டார் உம்மாட்டம் சொல்ல மாட்டார் மனைவி மீது சொல்ல மாட்டார் ஒருவார் மசூனுக்குள்ளார இரண்டு லக்கா சொல்லுவார் அவ்வாறு இடத்திலேயே தந்த தேவைகளை முன்வைத்துக் கொள்வார் மஸ்ஜிதோட நெருக்கம் இருக்க மாட்டார் மஸ்ஜிதுக்குள்ள ஓடி வந்துடுவார்

சிறுவனைய மூக்கும் அவர்கள் நினைக்கிறார்கள் யாரா இல்லை இந்த பள்ளிக்குள்ள வச்சு உருவமாகிறது அப்படின்னு சொல்லலாம் சில காலத்தில் இருந்தார்கள் சகாபாக்கள் திண்ணை தோழர்கள் மத்துடைய வெள்ளை புறாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லலாசுடைய காலத்தில் இருந்தவர்கள் இந்த காலத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் மசிதல மட்டும் நோம்பு வாரில மட்டும் பள்ளி காவலாக்கள் இல்லை நோம்பு வரப்போதே கஞ்சி கொடுக்கிறார்கள் என்று பள்ளிக்குள்ள வாராக்கள் இல்லை இவங்க யார் பள்ளியோட எந்த நேரமும் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த உள்ளத்தை வைத்து எவ்வாறு தனது குடும்பத்துக்கு துன்யாவுக்காக தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் செலவழிக்கிறோமோ இதே போல தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் மற்ற செலவழியக்கூடிய அந்த உள்ளத்தை தொடர்பு அந்த மனிதர் என்பதை சொல்லலா பாடகி ஒரு செல்லவர்கள்

மதிப்பும் அளவும் வாய்ந்த ஒரு பெண் தன்னுடைய இச்சைக்காக இணங்குமாறு அனைத்தும் தான் அல்லாவை அஞ்சுவதேன் என்று ஒதுங்கி கொண்ட ஆண்களும் பெண்களும் ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் இருக்கிறார்கள் எண்ணியமானவர்களே முக்கியமானது தன்னுடைய சக்தி இருக்குது உன்னுடைய தேவை இருக்குது தனக்கு அளவு இருக்குது எல்லாம் இருக்குது என்றாலும் நான் அல்லாவை பயந்து ஒதுங்கி கொள்கிறேன் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அழைக்கும் மர்மையில் அர்ஷுடைய அர்ஷுடைய மைதானம் அந்த அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஆறாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தனது வலக்கையால் செய்யக்கூடிய தர்மம் இடதுகைக்கு தெரியாமல் மறைத்து யார் சதகா செய்கிறார்களோ ஜகாத் கொடுக்கிறார்களோ தான தர்மங்கள் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹுடைய அந்த அரசுடைய நிழல் கிடைக்கும் என்பதை செல்லலாம் அழகிவர் செல்ல சொன்னார்கள் இன்றைக்கு நாம பள்ளிக்கு ஒரு சீமந்த பகல் கொடுத்தாலும் பள்ளியிலே போட்டு என்று பேர் வரலையே எதிர்பார்க்கிறோம் பள்ளியை கஞ்சி கொடுத்தாலும் அந்த கஞ்சியுடைய பெயர் வரணுமே எதிர்பார்க்கிறோம் நாங்க பேச்சு எதிர்பார்க்கிறோம் நிர்வாகம் போடுறாங்க அது கணக்கு வழக்கு காட்டத்துக்கு இணையவாளர்களே அதுல நாங்கள் பேச்சு எதிர்பார்க்கிறேன் இல்லை

எனக்கு யாருக்கும் தெரியப்படாதே நான் செய்யக்கூடிய தர்மம் என்பதை தான் இந்த இடத்துல சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறதை இவர்கள் இருக்கும் அல்லாமல் அந்த அனுஷுவை நிலையை கொடுக்கிறான் என்பதை சொல்லலாம் பழகிவர் சொல்ல சொன்னார்கள் ஏழாவதாக சொல்லலாம் பழகிவர் சொல்ல சொன்னார்கள் தன்மையிலே அம்மா அவை நினைத்து அடர கூடிய அந்த கண்மையில் தன்மையில நான் செஞ்ச பாவம் தன்மையில் நான் செஞ்ச அநியாயம் அது எனக்கு மட்டும்தான் தெரியும்